திருப்பூர் காந்திநகர் ஏ.வி.பி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி ஆடிடோரியத்தில் இருபத்தோராவது ஆண்டு விருதுகள் தின விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஏ.வி.பி டிரஸ்ட் குழுமத்தின் சேர்மன் ஏ கார்த்திகேயன் அனைவரையும் வரவேற்று சிறப்பு விருந்தினர்களை கௌரவப்படுத்தி சிறப்புரையாற்றினார். ஏ.வி.பி டிரஸ்ட் பொருளாளர் லதா கார்த்திகேயன் மற்றும் ஆசிரியர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். நிகழ்ச்சியில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட திருப்பூர் ரியல் எஸ்டேட் சங்கத் தலைவர் டி என் துரை, பள்ளியில் சிறந்த சாதனைகள் புரிந்த ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்களுக்கு விருதுகள், சான்றிதழ்கள் மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கி பேசியதாவது: கடந்த மூன்று மாதத்திற்கு முன்பு அரசு பள்ளியில் படித்த நாற்பது மாணவர்கள் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று டாக்டருக்கு படிக்கச் செல்லும் அவர்களுக்கு மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் பாராட்டு விழா நடந்தது. அதில் நானும் பள்ளியின் தாளாளர் கார்த்திகேயனும் வாழ்த்தி பேசினோம். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். எதிர்காலத்தில் படிப்பு இல்லை என்றால் ஒன்று ஒன்றுமே செய்ய முடியாது. இங்குள்ள மாணவர்கள் எதிர்காலத்தில் சிலர் டாக்டர், வழக்கறிஞர், தொழிலதிபர் ஆகலாம். உங்களை மேம்படுத்தும் சக்தி இங்குள்ள ஆசிரியர்களுக்கு மட்டுமே உள்ளது. மாணவர்களால் முடியாதது எதுவும் இல்லை. மனதில் உறுதி வேண்டும். நான் பள்ளி, கல்லூரி நாட்களில் டாக்டர் உதயமூர்த்தி எழுதிய உன்னால் முடியும் தம்பி என்ற புத்தகத்தை அதிகமாக படிப்பேன். இன்று நான்கைந்து பொறுப்புகளில் இருக்கிறேன். உங்களுக்கு மன தைரியம் வேண்டும். எதிர்காலத்தில் உங்களுக்கு சுத்தமான காற்று கிடைக்காது. அதற்கு காரணம் மரத்தை அதிகமாக வெட்டுவதுதான். உங்கள் பிறந்த நாள், சகோதர சகோதரிகள் பிறந்த நாள், அம்மா அப்பா திருமண நாள் போன்ற நாட்களில் மரம் நடுங்கள். சுத்தமான காற்று கிடைக்கும். இல்லையென்றால் நாம் சுவாசிக்க வாடகைக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் எடுக்க வேண்டிய நிலை உண்டாகும். இங்குள்ள மாணவர்கள் ஆளுக்கு ஒரு மரம் நட்டு வளர்த்தல் தூய்மையான காற்று, சுகாதாரமான தண்ணீர், ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும். இவ்வாறு டி என் துரை அவர்கள் பேசினார். மேலும் திருப்பூர் rotary advocate A Arunkumar, State Bank of India வங்கி மேலாளர் K Dharani, A V P trust A R Nataraj, A V P trust பள்ளி ஒருங்கிணைப்பாளர் வித்யா ரிஸ்வன் உள்ளிட்டவர்கள் வாழ்த்தி பேசினர்.